மனித வாழ்க்கையில் எண்கள் மிகவும் முக்கியம் வாய்ந்தது. எண் கணிதத்தின்படி ஒருவரின் பிறந்த தேதியின் அடிப்படையில் அவர்களின் குணாதிசயங்கள் பற்றி தெரிந்து கொள்ளலாம் என்று சொல்லப்படுகிறது. அப்படி எந்த மாதத்திலும் ஒன்பதாம் தேதி நீங்கள் பிறந்திருந்தால் அவர்களின் குணம் எப்படி இருக்கும், பலம், பலவீனம் என்னவென்று இந்த பதிவில் பார்க்கலாம். ஒன்பதாம் தேதி பிறந்தவர்கள் இரக்கம் மற்றும் மனிதாபிமானத்திற்கு பெயர் போனவர்களாக இருப்பார்களாம். அவர்களுக்குள் எப்போதும் உலகில் ஒரு நேர்மறையான மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்குமாம். அவர்கள் இந்த இயல்பு மற்றவர்களை உற்சாகப்படுத்துகிறது. ஒன்பதாம் தேதி பிறந்தவர்கள் தெளிவான கற்பனை மற்றும் கலைத்திறன்களை கொண்டிருப்பார்கள். கலை, இசை, எழுத்து போன்ற படைப்பு முயற்சிகளில் சிறந்து விளங்குவார்கள். எல்லாவற்றிலும் உள்ள அழகு மற்றும் திறனை காண்பார்கள். இந்த தேதியில் பிறந்தவர்கள் உயர்ந்த லட்சியம், கொள்கையால் சிறந்த எதிர்காலத்தை உருவாக்க விரும்புகிறார்கள். சமூக நீதி, சமத்துவம் ஆகியவற்றுடன் தொடர்புடைய காரணங்களுக்காக அடிக்கடி வெற்றி பெறுகிறார்கள். ஒன்பதாம் தேதி பிறந்தவர்களுக்கு மற்றவர்களை இழுக்கும் காந்த சக்தி இயற்கையாகவே உண்டு. வார்த்தைகளால் மற்றவர்களை எளிதில் வசீகரித்து விடுவார்களாம். அவர்களின் நம்பிக்கை மற்றும் உற்சாகம் சுற்றியுள்ளவர்களை மேம்படுத்துகிறது. இவர்களுக்கு அதிகமான ஆன்மீக நாட்டம் இருக்கும். வாழ்க்கையில் ஆழமான அர்த்தத்தை தேடுவார்களாம். மிகவும் சென்சிட்டிவாக இருப்பதால் வாழ்க்கையில் பல போராட்டங்களை சந்திப்பார்களாம். லட்சியங்களை அடைவதற்கு பல சவால்களை எதிர்கொள்வார்களாம். பழைய பிரச்சனைகளை அவ்வளவு எளிதில் விட்டுவிடமாட்டார்கள். நினைத்து நினைத்து வருத்தப்படுவதால் அவர்கள் வாழ்க்கையில் சிரமங்கள்தான் அதிகரிக்குமாம். மேலும் அவர்கள் மற்றவர்களின் தேவைகளுக்கு முன்னுரிமை அளிப்பதால் தங்களுக்கு பிடித்தவற்றை தியாகம் செய்துவிடுவார்கள்.